நான் நல்ல கேள்வி சொல்றேன். அவர் வைத்திருக்கிற கடிதம் குளோபல் மினிஸ்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு அமைப்பு அமெரிக்காவிலே, கிளீவ்லண்ட் ஒஹாயோவிலே அது இருக்கிறது. உடுவில் மகளிர் கல்லூரிக்கு வருகிற பணத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உடுவில் மகளிர் கல்லூரிக்கு என்ன நிதியத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால், யாழ்ப்பாண கல்லூரியின் நம்பிக்கை நிதியம், Trustees of Jaffna College Funds, அந்த நிதியத்திலே இருந்துதான் யாழ்ப்பாண கல்லூரிக்கும் உடுவில் மகளிர் கல்லூரிக்கும் நிதி ஒழுங்குகள் செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு வகையிலே சொல்ல போனால், இந்த ட்ரஸ்டீஸ் அல்லது இந்த நம்பிக்கை சொத்து பொறுப்பாளர்கள் அல்லது தர்மகர்த்தாக்கள், தர்மகர்த்தான்னு சொல்லுவோம். இந்த தர்மகர்த்தாக்களிலே 4 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒன்று யாழ்ப்பாண கல்லூரி ஆளுநர் சபை, Board of Directors of Jaffna College. ரெண்டாவது Jaffna Diocese of the Church of South India, தென்னிந்திய திருச்சபை யாழ்ப்பாண அத்தியட்சாதீன சங்கம். மூன்றாவது இந்த குளோபல் மினிஸ்ட்ரிஸ், நாலாவது ட்ரஸ்டீஸ். ஆகையினாலே திரு குருகுலராசாவுக்கு இந்த கல்வி மந்திரிக்கு மாகாண சபைக்கு வந்தது இந்த ஒரு உறுப்பினரிடமிருந்து வந்த கடிதம். உறுப்பினருக்கும் நம்பிக்கை நிதியத்துக்கும் தொடர்பில்லை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொல்லக்கூடிய யாழ்ப்பாண கல்லூரியுடைய நிதியம் எங்களுடைய நிதி, எங்களுடைய நிதியை அவர்கள் பொறுப்புணர்வோடு அதை ஆளுகை செய்கிறார்கள், நம்பிக்கை சொத்தாக வைத்திருக்கிறார்கள் கால ரீதியாக. ஆகையினாலே சொந்தக்காரர் அல்ல, சொந்தக்காரர் நாங்கள். ஆங்கிலத்தில் இன்னும் ஒரு பக்கத்திலே சப்ரஷன் ஆஃப் ட்ரூத், உண்மையை மறைத்தல், மூடுதல். ஆகையினாலே இது உண்மையை மூடுதல் என்று சொல்லுவேன். ஏன் என்று சொன்னால், ஆவணி 30 2016 அவருக்கு எழுதப்பட்ட கடிதம், அதை மாகாண சபை கல்வி மந்திரி திரு குருகுலராசாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த கடிதத்திலே பிரதி புதிய அதிபருக்கு கொடுத்திருக்கிறோம். அதாவது இவர் புதிய அதிபர், இந்த நாளிலே திருநிலைப்படுத்தப்படுவார், இந்த நாளிலே பாடசாலை ஆரம்பமாகும். கடைசி நாலாவது ஐந்தாவது சொல்லப்படுவது என்னவென்றால், உங்களுக்கு பொருத்தமான பிரியாவிடையை உங்களுக்கு உகந்த தினத்திலே நாம் நடாத்துவோம், உங்களுக்கு கன்வீனியன்ட் டேட் ஆங்கிலத்தில். ஆகையினால் அறிவிக்கப்பட்டிருந்தது, இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. அது உண்மைக்கு புறம்பானது, உண்மையை மறுத்தல் என்று நான் சொல்லுவேன். அதுவும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு காரணியாக காட்டப்பட்டிருக்கிறது. மாகாண சபை கல்வி அமைச்சரிடம் அந்த தபால் இருக்கிறது. உங்களுக்கு யாருக்கும் தபால் வேணும் என்றால் நான் தருவேன். ரெடி இருக்கு,
மற்ற இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க ஆயிர தரப்புல அதாவது இந்த பாடசாலைக்கு வர நிதிகளை வந்து நீங்கள் இந்த இதுகளுக்கான வேறு தேவைகளுக்காக கேட்டுன்னு சொல்லி அதுகளுக்காக வந்து தராமல் தான் பில்டிங் கட்டுறதுக்காக வச்சிருந்ததால் அவங்கள மாற்றி.
சொல்லுங்க. அது அந்த குற்றச்சாட்டு ஒன்று முகநூலிலே நான் பார்த்தேன், வருந்தத்தக்கது. முகநூலிலே பலதரப்பட்டும் எழுதுவார்கள், இவன் தான் அவன் என்று என்னை எழுதினார்கள். அதையும் பார்த்தீர்கள், ஒருவருமே கண்டிக்கவில்லை. ஒரு பேராயர் என்றால் கடவுளுடைய தூதுவன். பேராயருக்கு ஜனாதிபதியே கொடுக்கிற மரியாதை அப்படித்தான், லார்ட்ஷிப் என்று தான் சொல்லுவார், my Lord என்று சொல்லுவார். உடுவில் மகளிர் கல்லூரி நிதி சம்பந்தமாக நான் சொல்லக்கூடியது, அந்த நிதிக்குரிய பொறுப்பு அல்லது அந்த நிதியை கையாளுவது அதிபருடையதும் எங்களுடைய ஆதீனத்துடைய பொருளாளருடையதும் பொறுப்பு. கையொப்பதாரிகள் அவர்கள் இரண்டு பேரும், பொருளாளர் இந்த சபையிலும் இருக்கிறார். பேராயருக்கும் நிதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, முதலாவது. இரண்டாவது, கட்டிடத்துக்கு நிதி அவர் எடுத்தார் என்றால் எனக்கு தெரியாது, அது அறிக்கையில வரும். இலங்கையிலே புகழ்பூத்த கணக்காய்வாளர்களில் ஒருவர் என்று சொன்னால் ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங். 2 வருடங்களாக அவர்களைத்தான் நாங்கள் நியமித்திருக்கிறோம் என்றால் இவ்வளவு கருத்தோடு கணக்காய்வு செய்யப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். அவர்கள் உலகத்திலேயே முக்கியமானவர்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு அறிக்கை வேணும். கடைசியிலே அப்படித்தான் சொல்வார்கள், இந்த பணத்தை தான் என்று பேராயர் கேட்டார். நான்காவது பேராயரை இப்பொழுது அது கண்டுள்ளது. முதலாவது பேராயர் காலத்திலே முதலாவது தேசிய அதிபர் நியமிக்கப்பட்டார். அவரை தொடர்ந்து இரண்டாவது அதிபர் நியமிக்கப்பட்டார். 3, 4 என்று சொல்லி நாலாவது அதிபர் இப்பொழுது 6ஆம் திகதி செப்டம்பர் மாதத்திலே இளைப்பாறியும் உள்ளார். ஒரு வருடத்துக்கு முன்னதாக கடந்த அதிபர் இளைப்பாற வேண்டிய தேவை இருப்பதினால் புதிய அதிபரை தெரிந்தெடுக்கின்ற ஒழுங்குகளை எங்களுடைய சபை மேற்கொண்டது. எங்களுடைய ஆதீனத்துடைய கைநூல் அல்லது யாப்பு 78வது பக்கத்திலே தெளிவாக சொல்லுகிறது, ஒரு அதிபர் தெரிவின் போது வெற்றிடம் இருக்கின்ற வேளையிலே கல்லூரியுடைய பணிக்குழு அல்லது ஆளுநர் சபை அந்த விடயத்தை ஆதீனத்துடைய செயற்குழு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
ஆதீன செயற்குழு அதை கருத்தில் எடுத்து புதிய அதிபரை தெரிந்தெடுப்பதற்கான ஒரு தெரிவுக்குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு கூடி விண்ணப்பங்களை கோரி அவர்களுக்குரிய முறையிலே அதை பரிசீலித்து நேர்முக பரீட்சைகள் வைத்து ஒரு நபரை அல்லது பல பெயர்களை தெரிந்தெடுப்பதற்காக ஆதீனத்தின் செயற்குழுவுக்கு சிபாரிசு செய்யலாம். இந்த நடைமுறை ஒழுங்கு முழுமையாக எம்மால் பின்பற்றப்பட்டது. ஆகையினால் இந்த நடைமுறை வருவதற்கு உடுவில் மகளிர் கல்லூரி அறிவித்தல் பலகையிலே இந்த விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றது என்ற முதலாவது அந்த விண்ணப்பத்தை அப்போதைய அதிபர் திருமதி சிராணி மில்ஸ் அவர்கள் மூலமாகவே நாம் விளம்பரப்படுத்தினோம். ஆகையினால் உடுவில் மகளிர் கல்லூரி சமூகத்துக்கு பிள்ளைகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட அனைத்து பேருக்குமே இந்த விடயம் கவனத்திலே கொணரப்பட்டது. இந்த வேளையிலே எங்களுடைய கல்லூரியிலே அதிபர் 60 வயதை எட்டுவதனால் 60 வயதுக்கு மேலே நீட்டிப்பு வழங்கப்படலாமா என்று அவர் கேட்டபடியினால், இது முற்று முழுவதாக தனியார் பாடசாலையாக இருப்பதனால் அது மாகாண சபைக்கு கீழ் வர முடியாது என்ற அந்த கருத்தை கொண்டு இலங்கை அரசாங்கத்திலே இந்த தனியார் பாடசாலைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற இசுருபாயாவிலே பொறுப்பாக இருக்கிற டிரெக்டர்